இருமொழிக் கொள்கையில் தமிழ்நாடு உறுதியாக இருக்கிறது எனவும் மும்மொழிக் கொள்கையை ஏற்க அழுத்தம் கொடுப்பது கூட்டாட்சி தத்துவத்தை மீறும் செயல் எனவும் பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலும் லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதியும் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக அமல்படுத்தி மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கான நிதி விடுவிக்கப்பட மாட்டாது என மத்திய கல்வித்துறை அமைச்சர் கூறியது ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் பெருத்த கவலையுடன் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் சமூக சூழலில் இருமொழிக் கொள்கை ஆழமாக வேரூன்றியுள்ளதாகவும் அதனை பின்பற்றுவதில் தமிழ்நாடு எப்போதும் உறுதியாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாநிலத்தின் காலச்சூழலுக்கேற்ப பின்பற்றப்பட்டு வரும் கொள்கைகளுக்கு எதிராக கட்டாயப்படுத்தி மத்திய அரசு தரும் இத்தகைய அழுத்தம் கூட்டாட்சி தத்துவத்தை அப்பட்டமாக மீறும் செயல் என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிட்ட தேவைகளின் அடிப்படையில் தங்களது கல்விக் கொள்கைகளை வடிவமைக்கும் மாநிலங்களின் உரிமைகளை பெருமளவில் பாதிக்கும் என்றும் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவதோடு சமக்ர சிக்ஷா திட்டத்தை பொருத்தி பார்க்காமல் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க பிரதமர் மோடி தனிப்பட்ட முறையில் தலையிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே கண்மாயிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட 2 சிறுமிகளுக்கு பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்காமல் உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இளையான்குடி அருகே உள்ள ஆழிமதுரை கிராமத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் சசிகுமார் என்பவரின் மகள் சோபிகா 4ஆம் வகுப்பு படித்து வந்தார். அதே பள்ளி வளாகத்தில் உள்ள அங்கன்வாடியில் கண்ணன் என்பவரின் மகள் கிஷ்மிகா படித்து வந்தார். மதிய உணவு இடைவெளிக்கு பெற்றோர் அழைக்க வந்தபோது 2 சிறுமிகளும் அங்கு இல்லாததால் சுற்றுவட்டாரத்தில் தேடி பார்த்துள்ளனர். அப்போது பள்ளிக்கு எதிரே இருந்த கண்மாயில் 2 சிறுமிகளும் சடலமாக கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களின் உடல்களை மீட்டனர். பள்ளி நேரத்தில் குழந்தைகள் வளாகத்தை விட்டு வெளியே சென்றது எப்படி என்று கேள்வி எழுப்பியதுடன் ஆசிரியர்கள் அலட்சியத்தினாலேயே 2 சிறுமிகள் உயிரிழந்ததாக குற்றஞ்சாட்டியும் பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் போராட்டம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து அங்கன்வாடி பணியாளர் தினேஷ் அம்மாள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் 2 குழந்தைகளின் குடும்பங்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். இந்நிலையில் குடும்பத்திற்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வழங்க வேண்டும் என்றும் கூறி இளையான்குடி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டுமே பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிப்போம் என்றும் அவர்கள் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கல்லையும் எடுப்பேன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறிய நிலையில் துணிச்சல் இருந்தால் அவர் அண்ணா சாலைக்கு வர வேண்டும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார்.
அவரு அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் தான். இல்ல, அதான் திருப்பி நான் சொல்றேன், இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதயநிதிக்கும் பாஜக தலைவர் அவர், நான் பேர் கூட நான் பெருசா சொல்றது கிடையாது, தவிர்த்து விடுறேன். இது அந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும். அதற்கு ஏதாவது முடிஞ்சா, ஏதாவது உபயோகமா இருந்தா பண்ண முடிஞ்சா அதை பண்ண சொல்லுங்க.
அனுமதி பெற்றுத்தான் தவெக தலைவர் விஜய் CBSE பள்ளி நடத்துவதாக அண்ணாமலையின் குற்றச்சாட்டுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலளித்துள்ளார்.
பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும், குறிப்பா திருமாவளவன் போன்றவர்களும், அப்புறம் திமுக சேர்ந்த இல்ல அவங்க.
அவர் தனியார் பள்ளிகள் சட்ட விரோதமா நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு கிட்ட அனுமதி வாங்கி அதான் நடத்திட்டு இருக்காங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. தனியார் பள்ளிகள்ல வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. தனியார் பள்ளியில வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாது.
இந்து சமய அறநிலையத்துறை குறித்து தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களை கூறி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முதலில் MLA ஆகட்டும் என அமைச்சர் சேகர் பாபு சவால் விட்டுள்ளார்.
அண்ணாமலை போன்றவர்கள் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும், பார்க்கலாம். களத்திற்கு வர சொல்லுங்கள். சாதாரண அடிமட்ட தொண்டனை கலைஞர் வாழ்க, எங்கள் ஆறுயிர் தளபதி வாழ்க என்று சொல்லுகிற தொண்டனை நிற்க வைத்து அவரை தோற்கடித்து காட்டுவோம்.